விடுதலை சிறுத்தைகள் கட்சி பொதுச் செயலாளர் வன்னியரசு அவர் சொல்லிட்டார், அடுத்த 2026 எலெக்ஷனில் எங்களுக்கு 25 சீட்டு வேணும் அப்படின்ட்டார்.
கூடுதலான, அதை விட கூடுதலான இடங்களை வந்து நம்ம பெறணும். குறைந்தபட்சம் ஒரு 25 இடங்களாவது நம்ம வந்து கேட்டு பெறணும் அப்படிங்கிறத கீழே அடிநிலை தொண்டர்களுடைய மனநிலை. என்னுடைய விருப்பமும் அதுதான்.
தூண்டி விட்டவர் யார்? திருமாவளவன் சொல்லாமே அவர் சொல்லுவார் 25 சீட்டு. அவர் 25 சீட்டு கேட்டவுடனே திருமாவளவன் சொல்லிட்டார். இது நான் சொல்லலை, அவர் இஷ்டத்துக்கு சொல்லிட்டார். சொன்னதே அவர் தான். ஒரு கட்சியின் தலைவருக்கு கேட்காம ஒரு பொதுச் செயலாளருக்கு 25 சீட்டுன்னு சொல்லுவாரா? இதே மாதிரி ஆதவர்ஜுனை தூண்டி விட்டது அவர் தான். வாரிசு அரசியல்னு பேச சொன்னது அவ்வளோதான், அவர் தான். பிரச்சனை வந்தோடனே அது அவருடைய கருத்து. கூட்டணி ஆட்சி வேணும்னு சொன்னது அவர் தான். பிரச்சனை வந்தோடனே அதை அவர் கட்சியை விட்டு விளக்கிறார். இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கோம். 25 சீட்டு நான் சொல்லலைன்ட்டு அவர். 25 சீட்டு 1% கூட ஓட்டு வாங்காதவங்க உங்களுக்கு 12 சீட்டே அதிகம், வாங்கிக்கோங்க. stalin வந்து ஒரு இழித்து ஏமாளியாக இருக்கும் பட்சத்தில் 25 வாங்குங்க, 50 வாங்குங்க, உங்கள் சாமர்த்தியம். ஆனால் எல்லா அரசியல் கட்சிகளுக்கும் சொல்கிறோம், 1% ஓட்டு கூட உங்களுக்கு கிடையாது. 2016 அந்த எலெக்ஷன் நிரூபிச்சது. விஜயகாந்தோடு சேர்ந்தே 5% 6% தான்னா இன்னும் 4 கட்சி இருந்தது, வைகோ, கம்யூனிஸ்ட் எல்லாம். அப்போ இவர்களுடைய செல்வாக்கை பாருங்கள். ஆக இவர்களுக்கு 24 சீட்டுங்கிறது அரசியல் தெரியாதவர்கள், அரசியல் என்றால் அரிச்சுவடியே தெரியாதவர்கள் வேண்டுமானால் கொடுக்கலாம். stalin உக்கு தான் அரசியல் அரிச்சுவடியே தெரியாது. ஏதோ 9 கட்சி கூட்டணிங்கிறத வச்சு ஜெயிச்சுக்கிட்டு இருக்கீங்க. உங்கள் அப்பா மாதிரி அரசியல் அரிச்சுவடி உங்களுக்கு தெரியாது. அதனால் நீங்கள் ஏமாந்து 25 சீட்டு என்ன 50 சீட்டு கூட கொடுங்க. ஆனால் எங்களுடைய கருத்து இதுதான், 10 சீட்டுக்கு கூட அவர்கள் தகுதி இல்லாதவர்கள் அப்படிங்கிறத அடுத்த கருத்தாக பதிவு செய்வார். அடுத்தது செந்தில் பாலாஜி ஜாமீனை பற்றி ஒரு செய்தி வந்திருக்கு. பொதுமக்கள்லாம் குழப்பத்தில் இருக்காங்க. செந்தில் பாலாஜி ஜாமீனை ரத்து செய்ய கோரிய மனு தள்ளுபடின்னு வந்திருக்கு. கொஞ்ச நாள், ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் கேட்டாங்க சுப்ரீம் கோர்ட்டில், என்ன இது பண்ணி நாங்கள் ஜாமீனில் விடுவோம், உடனே மந்திரி ஆவீங்களா, ஏன் பதில் கொடுக்க மாட்டேங்கிறீங்க, ஏன் வக்கீலை மாற்றுறீங்க, பதில் கொடுங்க, உங்கள் இஷ்டத்துக்கு பண்ணுவீங்களான்லாம் கேள்வி கேட்டாங்க. ஆனால் இன்றைக்கி செய்தி என்ன வந்தது? ஜாமீனை ரத்து செய்யக்கூடிய மனு தள்ளுபடின்னு நிறைய பேர் குழப்பிருப்பீங்க. அந்த ஜாமீனை ரத்து செய்ய சொல்லி போட்ட மனு வந்து பாதிக்கப்பட்டவர்கள் போட்ட மனு, அது இன்னும் உயிரோடு தான் இருக்குது. அதில் தீர்ப்பு வரப்போகுது. ஜனவரி 15ன்னு போட்டிருக்காங்க, அதுக்கு பிறகு தீர்ப்பு வரதான் போகுது. செந்தில் பாலாஜி தலைக்கு மேலே இருக்கும் கத்தி இன்னும் நின்று கொண்டு தான் இருக்குது. அப்போ இது என்னன்னு கேட்டிங்கன்னா, செந்தில் பாலாஜி ஜாமீனில் வந்தார், அப்போ கொடுத்தாங்களே அது தப்புன்னு சொல்லி அமலாக்கத்துறை வந்து ஒரு மறுசீராய்வு மனுன்னு போட்டாங்க.
அது நீங்கள் கொடுத்தது தப்புன்னு அந்த மறுசீராய்வு மனு தான் தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது. ஆக செந்தில் பாலாஜியால் பாதிக்கப்பட்டவர்கள் போட்ட மனு, சுப்ரீம் கோர்ட்டில் இருக்கிற மனு இன்னும் தள்ளுபடியாகவில்லை. அந்த மனு, அந்த வழக்கில் நிச்சயம் செந்தில் பாலாஜி மந்திரியாக பதவியேற்றது தப்புன்னு தான் வரும். அதனால் செந்தில் பாலாஜி ஒன்று ஜெயிலுக்கு போகணும், இல்லை இல்லை மந்திரி பதவியை இழக்கணும் அந்த வழக்கில். அந்த வழக்கு இன்னும் உயிரோடு இருந்து கொண்டிருக்கிறது. பல பேர் என்கிட்ட கேட்டாங்க, ஐயோ போச்சு என்ன போகலை, அது இருக்குது, கத்தி தொங்கிக்கிட்டு தான் இருக்குது அப்படிங்கிறது எல்லோருக்கும் தெரிவதற்காக அந்த செய்தியையும் பதிவு செய்ய விரும்புகிறோம். அடுத்தது ஒரு திரைப்படம் வந்ததில் விடுதலை 2 அப்படின்னு வெற்றிமாறன் அவர் எடுத்தார். இது என்ன பண்ணுவாங்க, எப்பவும் அப்பாவும் பையனும் பாராட்டுவாங்க. வாழையை வந்து அப்பாவும் பையனும் பாராட்டினாங்க. ஏன்னா மாரி செல்வராஜ் உதயநிதிக்கு ஃப்ரெண்டு, மாமன்னன் எடுத்தார். அதனால் அதை பார்த்த உடனே பாராட்டினார். அடுத்தது சிவகார்த்திகேயன் நடித்த படம் அமரன், அதை அப்பாவும் பையனும் பாராட்டினாங்க. இவங்க கூட்டணி இருக்கைங்க, இந்த இவர் ரஞ்சித்து, மாரி செல்வராஜ், வெற்றிமாறன், இவங்கெல்லாம் பண்ணாங்கன்னா அது அப்பாவும் பையனும் பாராட்டுவாங்க. இது அப்பாவும் பையனும் பாராட்டல. ஏன் பாராட்டலைன்னா அதில் சொல்லிட்டாங்கல்ல, பிறப்பின் அடிப்படையில் ஆட்சிக்கு வந்தால் அதிகாரத்துக்கு வந்தால் அது இந்த நாடே குட்டிச்சோறாருங்கிற மாதிரி பேச வசனம் வச்ச உடனே அப்பாவும் பையனும் பாராட்டல. இவங்க பாராட்டலான்னா என்ன, நான் பாராட்டலன்னு இன்னொருத்தர் வந்து பாராட்டல. விடுதலை 2 படம் என்ன, திருமாவளவன் அவர் வந்து, இவங்க வந்து இதே மாதிரி இவங்களுக்குன்னு கொடுங்க. திருமாவளவன் ஜாதி அடிப்படையில் தான் பாராட்டுவார். அவங்க அவர் சார்ந்த ஜாதி வந்து படம் எடுத்தாங்கன்னா நல்லா இருக்கும்பார். மற்ற படங்களே அவர் பாராட்டுனதா சரித்திரமே மிக சூப்பராக இருக்குங்கிறாங்க. வசூல் என்னாச்சு? புஷ்பா படம் ரெண்டாவது நாளே 1200 கோடி போயிடுச்சு. 2 நாள். விடுதலை 2 முதல் நாள் வசூல் 12 கோடி உலகம் பூரா. ரெண்டாவது நாள் வசூல் 10 கோடி. இப்போ மூணாவது நாள் நாலாவது நாள் எப்படி போகுதுன்னு தெரியல. ஆனால் என்ன சொல்லுவாங்க தெரியுமா, சாதனை படைத்தது, மிகப்பெரிய வசூல்னு போடுவான். உள்ளே போனீங்கன்னா லாஸாக இருக்கும். ஏன் காரணம்? திறமையானவங்க வெற்றிமாறன், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் ஜாதி சார்ந்து போகிறாங்க அவங்க இதெல்லாம். அதனால் எவன் பார்ப்பான்? ஜாதி வெளியே தூண்டி விடுவதாக இருந்தால் மற்ற ஜாதிக்காரன் பார்க்க மாட்டான்ல. அதோட அரசியல் சார்ந்து போகிறாங்க. திமுகன்னு அதிமுகக்காரன் பார்க்க மாட்டான், பாஜகக்காரன் மாட்டான், எதிர்கட்சிக்காரன் எவனும் பார்க்க மாட்டான். அதனால தான் 12 கோடி கோட்டெல்லாம் முதல் நாள் எவ்வளோ போச்சுன்னு கேளுங்க. 2 நாள்லேயே 100 கோடியை தாண்டக்கூடிய படங்கள் இருக்குது தமிழ்நாட்டில். 12 கோடி 10 கோடி கேளுங்க. மிகப்பெரிய வெற்றி, வசூல் சாதனை செய்தது. இன்னும் போக போக கழுதை தேய்ந்து கட்டரும்பா இது ஆனது மாதிரி உங்கள் இது தேஞ்சிட்டு தான் போகும். பல பேருடைய எதிர்ப்பை சம்பாதித்து விட்டீர்கள் இந்த 3 பேரும். அதனால் நல்ல படங்களை, சமுதாயத்துக்கு உபயோகமாக இருக்கிற படங்களை, சமூக சீர்திருத்தம் செய்யக்கூடிய படங்களை எடுங்க. ஜாதி வளையத்தை விட்டு வெளியில் வாங்க.
இப்போ எல்லா ஜாதிக்காரவங்களும் அண்ணன் தம்பி மூலம் நம்ம நல்லா ஒன்று பழகிக்கிட்டு இருக்காங்க. தமிழ்நாடு அமைதி மாநிலங்கிற பேர் வாங்குது. அந்த இதில் பழைய விஷயத்தெல்லாம் போட்டு அதில் கற்பனை இது பண்ணி இந்த 3 பேரும் ஜாதி வன்மத்தை தூண்டி விடுவதால் இவங்களுக்கு வருமானம் கலெக்ஷனுங்கிறதே மிக குறைவாக வரும். அதை வெளியில் காட்டாமல் வெற்றி வெற்றின்னு கொண்டாடிக்கிட்டு இருக்காங்களே ஒழிய அதெல்லாம் மிகப்பெரிய வெற்றியும் கிடையாது, மிகப்பெரிய வசூலும் கிடையாது. இன்னும் அந்த வசூல் வருங்காலத்தில் குறைந்து கொண்டே தான் போகும். ரஞ்சித் இதெல்லாம் சொன்னு பாருங்கள், போக போக என்ன ஆகுதுன்னு உங்களுடையது.